பொதுவாக வந்து மற்ற கட்சிகளுக்கு வந்து தொண்டர்கள் தேவை. ஆனால் திமுகவுக்கு மட்டும் தேவை குண்டர்கள் தான் அவங்களுக்கு தேவை. அதுதான் அவங்களுடைய மூல ஆதாரம். நாரதர் மீடியாவுடைய அது நடத்துறாரு பார்த்தீங்களா தம்பி விஜய் சின்னசாமி, அவருக்கு நேரடியாகவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக ஒரு சம்பவம் நடந்தது. சட்ட அமைச்சராக இருந்த சி வி சண்முகம் அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக ஒரு ஃபேக் நியூஸை கிரியேட் பண்ணி, அதாவது அவர் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிராக கருத்து சொன்னாருங்கிற மாதிரி இவங்களா ஒண்ணு கிரியேட் பண்ணி அதுக்கு பயன்படுத்தினது வந்து நாரதர் மீடியாவினுடைய டெம்ப்ளேட். தப்பு செய்யாத தம்பி விஜய் சின்னசாமியை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு உட்கார வச்சு அதை எங்கோரி எல்லாம் பண்ணாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இந்த விசாரணை முடிச்சுட்டு அந்த விசாரணைக்குள்ள நுழைஞ்சு போகும்போது அது நேர சைதாப்பேட்டையில போய் நின்னுச்சு. சரி, அங்க எங்க இருந்து வந்திருக்குன்னு அங்க பார்க்கும்போது திமுகவினுடைய வார் ரூம்ல இருந்து வந்து, ஆனா அந்த ரவுடி கும்பல் அங்க போய் சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்று அடுத்து நாங்க தான் வருவோம், எங்க ஆட்களை நீ கை வைக்க கூடாதுன்னு தடுத்து எப்படி போகுது பாருங்க. தப்பு செய்த அந்த ஃபேக் நியூஸை கிரியேட் பண்ணி தேவையில்லாம இதை உருவாக்கி விட்டவனை வந்து காப்பாத்துறதுக்கு திமுக காரங்க நேர்ல வந்து நின்னாங்க. மிரட்டி கடைசியில போலீஸ்காரங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? தம்பி நீங்க கொஞ்சம் எழுதி கொடுத்து இதை முடிச்சிருங்கன்னு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. யார்கிட்ட? விஜய் சின்னசாமி, அது கூட இன்னும் ஒருத்தர் இருந்தாரு தம்பி சரவணன். இவங்க கிட்டலாம் கெஞ்சி நீங்க எப்படியாவது இதை எழுதி கொடுத்து முடிங்கன்னு சொல்லி அப்புறம் அவர் வந்து ஏதோ இவரு தப்பு பண்ணின மாதிரி எழுதி கொடுத்து அதை முடிச்சாங்க. ஏன்னா சி வி சண்முகம் அழுத்தம் கொடுக்குறாராம். சி வி சண்முகத்துல எங்க இதாங்க உண்மைன்னு சொல்றதுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஆண்மை உள்ள போலீஸ் அதிகாரிகள் இல்ல. அன்னைக்கு சென்னையில வந்து அண்ணா நகர்ல ஒரு சின்ன குழந்தைய வந்து பத்து வயசு குழந்தைய கற்பழிச்சிட்டாங்க. இதை வந்து போலீஸ்காரங்க சரியா நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட்ல இருந்து நீதியரசர்கள் ரெண்டு பேரும் தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து அவங்க விசாரிச்சு அதை வந்து சிபிஐ விசாரணைக்கு மாத்தி விட்டாங்க, உத்தரவு போட்டாங்க. ஆனா முடிவு என்னாச்சு தெரியுமா? சுப்ரீம் கோர்ட்ல போய் இவங்க நின்னாங்க. நம்ம வரி பணத்துல ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சிட்டிங் வந்து அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்து ஒரு வழக்கறிஞரை ரெடி பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல வந்து பேச வச்சு, யாரு இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் யாருக்காக கற்பழிச்சுமே திமுக காரன், வேற யாரு? Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது வந்து தமிழகத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு செத்து போச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. திரு அண்ணாமலை ஐபிஎஸ் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருந்தவர், அவரும் இந்த கருத்தை தான் வந்து சொல்லியிருக்காரு. பொதுவாக வந்து ம மற்ற கட்சிகளுக்கு வந்து தொண்டர்கள் தேவை. ஆனால் திமுகவுக்கு மட்டும் தேவை குண்டர்கள் இருந்தால் குண்டர்கள் தான் அவங்களுக்கு தேவை. அதுதான் அவங்களுடைய முதல் மூல ஆதாரம். அவங்களோட தான் அதைத்தான் வச்சு தான் அவங்க வண்டியை ஓட்டிகிட்டு இருக்காங்க. ரவுடிகளின் கட்சி அப்படின்னு அதுக்கு ஒரு பேர், கஞ்சா பார்ட்டின்னு ஒரு பேர். பாருங்க, நீங்கள் வந்து அதாவது எந்த ரவுடியுமே வந்து அவன் தப்பு செய்தவனை தண்டிக்கணுங்கிற மனப்பான்மையே வராது திமுகவில். அது கீழ் மட்டத்துலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் வராது. நான் பல தடவை ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதாவது வந்து நாரதர் மீடியாவுடைய அது நடத்துகிறார் பார்த்தீங்களா தம்பி விஜய் சின்னசாமி, அவருக்கு நேரடியாகவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக ஒரு சம்பவம் நடந்தது. அதில் நானும் பக்கத்தில் இருந்தனால அதில் உள்ள எல்லா விஷயங்களும் எனக்கு கூடவே இருந்தனால எனக்கு எல்லா கதையும் நல்லா தெரியும். சா சுருக்கமாக அதை ஒரே லைனில் சொல்கிறதா இருந்தால், தேர்தலுக்கு முன்னாடி இருந்தது அதிமுக ஆட்சி. திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் அவர் வந்து வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடை வந்து கொண்டு வந்தார். அதை கொண்டு வந்த உடனே வந்து அந்த நேரத்தில் சட்ட அமைச்சராக இருந்த சி வி சண்முகம் அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக ஒரு ஃபேக் நியூஸை கிரியேட் பண்ணி, அதாவது அவர் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிராக கருத்து சொன்னாருங்கிற மாதிரி இவங்களா ஒன்று கிரியேட் பண்ணி அதை அதுக்கு பயன்படுத்தினது வந்து நாரதர் மீடியாவினுடைய டெம்ப்ளேட். நாரதர் மீடியாவில் அப்பப்போ போஸ்ட் கார்டு போடுவார், ஏதாவது முக்கியமான செய்திகளை போட்டுட்டு இருப்பார். இதே மாதிரி நாரதர் மீடியாவில் போட்ட ஒரு போட்ட ஒரு டெம்ப்ளேட்டை எடுத்து அதில் உள்ள கண்டென்ட்டை இவங்க டெலிட் பண்ணிவிட்டு இவங்களா ஒரு கண்டென்ட்டை அதை சி வி சண்முகம் சொல்லாததை சொன்னதாக பதிவு செய்து அதை வந்து வெளியிட்டாங்க. அந்த சம்பவத்தில் வந்து பாஜக தரப்பிலுடைய சில ஒரு சில நிர்வாகிகள் மாநில அளவில் இல்லைன்னா பெரிய லெவல்லே உள்ள ஒரு சில நிர்வாகிகளுக்கும் அந்த கவனத்துக்கெல்லாம் அது போச்சுது. ஆனால் இவங்களுடைய செயல்பாடு விமர்சனம் விமர்சிக்கத்தக்கது. நான் பல தடவை விமர்சனம் பண்ணியிருக்கேன், இன்னமும் விமர்சனம் பண்ணுவோம் அந்த சம்பவத்தை. அந்த அளவுக்கு இருந்துச்சு. தப்பு செய்யாத தம்பி விஜய் சின்னசாமியை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு உட்கார வச்சு வந்து அதை என்கொயரியெல்லாம் பண்ணாங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து. அதை என்கொயரி பண்ணும்போது அது என்ன நடந்தது அப்படிங்கிறது உண்மை என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, இவர் வந்து அந்த டெம்ப்ளேட்டில் வந்து ரெண்டு மூணு விஷயத்த சொல்லிட்டேன். ஒன்று, எந்த இதுலேருந்து சிஸ்டத்துலேருந்து இதை அப்லோட் பண்ணார், வழக்கமான இதெல்லாம் பண்ணுவார்னு சொல்லி பார்க்கும்போது இவர் அந்த சிஸ்டத்தையே கொண்டு விட்டுட்டார், போலீஸ்காரங்களை கொண்டு விட்டாச்சு. சைபர் கிரைமில் வந்து நேரே அவங்களே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட்டை இவர் வந்து ரெடி பண்ணலைங்கிறது ஊர்ஜிதமாயிட்டு. சரி, அடுத்து இவர் ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னார். அது ரொம்ப ரொம்ப அழுத்தமான ஒரு ஆதாரம். என்ன சொன்னார் அப்படின்னா, நாரதர் மீடியாவிலேருந்து எந்த டெம்ப்ளேட்டும் வந்தாலும் அதில் ஒரு வாட்டர் மார்க்கு நாரதர் மீடியான்னு அந்த போஸ்ட் கார்டுக்குள்ளே இருக்கும், அது இதில் இருக்கா பாருங்க அப்படின்னாரு. இவங்க கையில் இருந்ததை எடுத்து பார்க்கும்போது அதில் இல்லை. அப்போ இதில் ஏற்கனவே இதுலேருந்து அப்லோட் பண்ணலைங்கிறதும் உறுதியாயிட்டு, அப்புறம் திருப்பி ரெண்டாவது இந்த டெம்ப்ளேட்டில் வந்து நாரதர் மீடியாங்கிற அந்த வாட்டர் மார்க்கு இல்லை அப்படிங்கிறதும் உறுதியாயிட்டு, அப்படின்னா இது ஃபோர்ஜரி, ஃபோர் டுவெண்ட்டி ஃபேக் நியூஸுங்கிறது உறுதி செய்யப்பட்டுட்டு, ஆதாரபூர்வமாக உறுதி செய்யப்பட்டுட்டுல. இப்போ போலீஸுக்காரங்களுக்கு அடுத்த இன்வெஸ்டிகேஷன் என்ன அப்படின்னா, இது எங்கேருந்து வந்ததுங்கிறத அவங்க கண்டுபிடிக்கணும். அதான் ஒரிஜினலாக கண்டுபிடிக்க வேண்டியது அதுதான். பொத்தாம் பொதுவாக அந்த குறுக்கு வழியில வந்து இவங்க தான்ங்கிற மாதிரி இவங்க முதலாவது எடுத்துட்டாங்க. சரி பரவாயில்ல, இந்த விசாரணை முடிச்சுட்டு அந்த விசாரணைக்குள்ளே நுழைஞ்சு போகும்போது அது நேரே சைதாப்பேட்டையில போய் நின்றுச்சு. சைதாப்பேட்டை சைதாப்பேட்டை ஏன் இந்த வார்த்தையை அழுத்தி சொல்கிறேன்னா பின்னாடி வரேன். சைதாப்பேட்டையில் போய் நின்றுச்சு. சரி, அங்கே யார், அங்கே இது அங்கே எங்கேருந்து வந்திருக்குன்னு அங்கே பார்க்கும்போது திமுகவினுடைய வார் ரூம்ல இருந்து வந்திருக்கு. திமுக நிறைய வார் ரூம் வச்சிருந்தாங்க அந்த தேர்தலுக்காக. அதுல சைதாப்பேட்டை வார் ரூம்ல இருந்து இது பீச்சுக்கு வெளியே வெளியேறினதுங்கிறது கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் அங்கேருந்து எதுக்கு பண்ணார், இங்கேருந்து ரிவர்ஸில் அப்படியே இது எங்கேருந்து வந்துன்னு சொல்லி பார்க்கும்போது வாட்ஸ்அப்பில் எங்கெங்கெல்லாம் வந்துன்னு பார்க்கும்போது ரூட் எடுக்கும்போது கரெக்டாக அதை தோண்டி எடுத்துட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ என்ன தெரியுமா விஷயம், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சராக இருக்காரு, சி வி சண்முகம் சட்டத்துறை அமைச்சராக இருக்காரு.
ஆனா திமுக ஆட்சியிலே இல்லை, ஆனா நாங்க வந்தா நாங்க இதை கிழிச்சிருவோம், அதை தொங்க விட்டுருவோம், உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம்னு சொல்லி சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல, இது எந்த தொடர்புடைய சைதாப்பேட்டை பகுதியில் எந்த போலீஸ் ஸ்டேஷனும் அங்க போய் நின்றுட்டாங்க. திமுக காரன் தான் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அவங்கள கைது பண்ணணுங்கிற லெவல் வரும்போது மா சுப்பிரமணியத்துக்கு ஏற்பாட்டில் அங்கே போய் நின்றுட்டாங்க. அப்போ அவர் அமைச்சரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, சாதாரண ஒரு ஆளு தான். ஆனால் அந்த ரவுடி கும்பல் அங்கே போய் சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் போய் நின்று அடுத்து நாங்கள் தான் வருவோம், எங்கள் ஆட்களை நீ கை வைக்க கூடாதுன்னு தடுத்து எப்படி போகுது பாருங்க. தப்பு செய்த அந்த ஃபேக் நியூஸை கிரியேட் பண்ணி தேவையில்லாமல் இதை உருவாக்கி விட்டவனை வந்து காப்பாற்றுறதுக்கு திமுக காரங்க நேரில் வந்து நின்னாங்க. நின்று இப்போ போலீஸுக்காரங்களுக்கு தர்ம சங்கடம் ஆகி போச்சு. ஏன்னா அடுத்து வந்து அண்ணா திமுக வந்து ஆட்சியில் கண்டினியூ ஆகுங்கிறது கேள்விக்குறியாக போச்சு. அப்போ அந்த இது வராமல் திமுக வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படி போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஓரளவு தெரி கெஸ் பண்ணுவாங்கல்ல, தெரிஞ்சுட்டு அவன் அழுத்தமாக சொல்கிறாங்க இவங்க, அதாவது நாங்கள் தான் ஆட்சியில் வரப்போகிறோம், உங்களை நாங்கள் அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணி மிரட்டுறாங்க. மிரட்டிட்டாங்க. மிரட்டி கடைசியில் போலீஸ்காரங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? தம்பி நீங்கள் கொஞ்சம் எழுதி கொடுத்து இதை முடிச்சிருங்கன்னு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. யார்கிட்ட? விஜய் சின்னசாமி, அது கூட இன்னும் ஒருத்தர் இருந்தார் தம்பி சரவணன், இவங்க கிட்டலாம் கெஞ்சி நீங்கள் எப்படியாவது இதை எழுதி கொடுத்து முடிங்கன்னு சொல்லி கடைசியில் அது விஜய் சின்னசாமி தான் நேரடியாக அதில் வந்து எழுதி கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தார். அப்புறம் அவர் வந்து ஏதோ இவர் தப்பு பண்ணின மாதிரி எழுதி கொடுத்து அதை முடித்தாங்க. ஏன்னா சி வி சண்முகம் அழுத்தம் கொடுக்குறாராம். சி வி சண்முகத்தில் எங்க இதாங்க உண்மைன்னு சொல்றதுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஆண்மை உள்ள போலீஸ் அதிகாரிகள் இல்லை அன்னைக்கு, இன்னைக்கும் இல்லை தான் இருக்காங்க, அவங்களெல்லாம் எதுவும் செயல்பட முடியாமல் இருக்காங்க. இப்படி அந்த இந்த கேஸில் அவங்க வந்து அப்படியே வாங்கி ஒதுக்கிட்டாங்க. கடைசியில் பார்த்தா தப்பு செய்தவனை காப்பாற்றிட்டாங்க. திமுகவில் ஆட்சியில் இல்லாத போதே தப்பு செய்தவனை காப்பாற்றிட்டாங்க. இவங்க தான் இப்போ வந்து ஃபேக்ட் செக் வச்சுருக்காங்க. ஃபேக்ட் ஃபேக்ட் செக் பண்ணுறதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சு அதுக்கு வந்து திமுக கொத்தடிமை அந்த அயன் கார்த்திகேயன் ஒருத்தரை கொண்டு வச்சு அவங்க ஒரு டீமை உருவாக்கி நம்ம வரி பணத்தில் சம்பளம் கொடுத்து என்ன ஃபேக்ட் ஃபேக்டை செக் பண்ணுவாங்க சொல்லுங்கள்? இவ்வளவுதான். எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, திமுக வந்து எப்போதுமே ரவுடிகளின் கட்சி. அது வந்து குண்டு வைக்கிறவனுக்குடைய கட்சி. குண்டு வைக்கிறவனை தான் காப்பாற்றும், கற்பழிக்கிறவனை தான் காப்பாற்றும், அதே மாதிரி என்ன கள்ளச்சாராயம் காய்ச்சறவனை தான் காப்பாற்றும். இது நிறைய விஷயம் சொல்லலாம். சரி, சுருக்கமாக விஷயத்துக்கு வந்துடுறேன். சென்னையில் வந்து அண்ணா நகரில் ஒரு சின்ன குழந்தைய வந்து பத்து வயசு குழந்தைய கற்பழிச்சிட்டாங்க. கற்பழித்து ஈனப்பிறவி ஈனப்ப ஈனத்தனம்லாம் பண்ணிட்டாங்க. இதை வந்து போலீஸ்காரங்க சரியாக நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட்லேருந்து நீதியரசர்கள் ரெண்டு பேர் தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து அவங்க விசாரித்து அதை வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றி விட்டாங்க, உத்தரவு போட்டாங்க. உத்தரவு போட்ட உடனே எதுக்கு போட்டாங்க? அந்த பத்து வயசு குழந்தை பெண் குழந்தைக்கு சிறுமிக்கு நடந்த அநீதிக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லிட்டு போட்டாங்க. ஆனால் முடிவு என்னாச்சு தெரியுமா? சுப்ரீம் கோர்ட்ல போய் இவங்க நின்னாங்க. நம்ம வரி பணத்தில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சிட்டிங் வந்து அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து ஒரு வழக்கறிஞரை ரெடி பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல வந்து பேச வச்சு, யாரு? இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம். யாருக்காக? கற்பழிச்சுமே திமுக காரன், வேற யாரு?
திமுக காரனை அவன் குற்றவாளி தான், ஆனால் அவனை தான் காப்பாற்றணும். ஏன்னா அவனை தானே தொண்டர். எங்களுக்கு அடியாட்கள் தேவை, குண்டர்கள் தேவை. அந்த குண்டர்களுக்கு ஏதாவது உண்டுன்னா நாங்கள் தாங்கிக்க மாட்டோம். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அந்த வழக்கை வந்து கடைசியில் இப்போ அதை தமிழக காவல்துறை விசாரிக்குன்னு சொல்லிட்டு அதை நீர்த்து போகக்கூடிய அளவில் சுப்ரீம் கோர்ட் நீதியரசர் சூரியகாந்துங்கிறவர் வந்து உத்தரவு போட்டு இப்போ அதை சொதப்பி தள்ளி விட்டுட்டாங்க. கீழே இருந்த ரெண்டு நீதிபதி பல் சட்டம் படிக்காமல் வந்திருக்காங்களோ, சென்னை ஹைகோர்ட்லேருந்து இதுக்கு உத்தரவு போட்ட சரி சிபிஐ விசாரணை நடந்தால் உண்மை வெளியே தெரியும், அவ்வளோதானேங்க, வேற என்ன இதில் இருக்க போகுது? அப்போ எவ்வளோ தூரம் அதை மறை அதை அதை ஒரு குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு, சாதாரண ஒரு கீழ்மட்டத்தில் உள்ள ஒரு குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனவங்க தான் இந்த திராவிடியா மாடல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இப்போ நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? அண்ணா பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது? அதே சைதாப்பேட்டை பகுதியில் இருக்குது. விஷயம் அங்கே தான் நடக்குது. சைதாப்பேட்டை பகுதியில் வந்து அண்ணா பல்கலைக்கழகம் இருக்குது. இங்கே வந்து பதினேழு பத்தொன்பது வயசு உடைய ஒரு மாணவி, கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க, எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு மாணவி. இவங்க வந்து மெக்கானிக்கல் பிரிவில் ரெண்டாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்காங்க. அந்த பல்கலைக்கழக இதில் வளாகத்திலே விடுதி இருக்குது. அந்த விடுதியில் வந்து அவங்க தங்கியிருக்காங்க. இருபத்தி மூணாம் தேதி, கடந்த இருபத்தி மூணாம் தேதி இவங்க வந்து நைட்டு எட்டு மணிக்கு அளவில் வந்து பல்கலைக்கழக வளாகத்தில் வந்து அங்கே ஒரு நெடுஞ்சாலை ஆய்வகம் கட்டடத்துக்கு பின்புறத்தில் அமர்ந்து இவர் ஒரு பாய் ஃப்ரெண்டு கூட பேசிகிட்டு இருந்திருக்காங்க. பேசிகிட்டு இருந்தாங்கன்னு இல்லை, அங்கே ஏதாவது தப்பு பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதை அப்படி தான் புரிஞ்சிக்க முடியுது. அது வந்து அவங்க வந்து காப்பா அதை அவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்க, அதனால் அப்படிலாம் இல்லை. அங்கே ஏதோ ஒரு வகையில் அங்கே வந்து அந்த பகுதியில், குறிப்பிட்ட பல்கலைக்கழக வளாகத்தில் அந்த பகுதியில் வந்து அடிக்கடி வந்து மாணவ மாணவிகள் ஜோடியாக போய் ஏதோ தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பழைய இதை கிளறும்போது இப்படி தான் அது சொல்லப்படுது. அதுனா அதனால் இந்த மாதிரி தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறத வந்து ஒருத்தன் உள்ள இதை தெரிஞ்ச ஒருத்தன் தொடர்ந்து வந்து திமுககாரன் தொடர்ந்து வந்து அங்கே வந்து இதெல்லாம் பார்த்து பார்த்து எடுத்து எடுத்துகிட்டு போய் வீடியோ எடுக்கிறது, வீடியோ எடுத்து மிரட்டுறது, அப்புறம் அந்த பெண்ணை வந்து இவன் வந்து கற்பழிச்சிட்டு போகிறது. இது ஒரு தொடர்கதையாக ஒரு கேபிச்சுவல் அஃபண்டராக ஒருத்தன் வந்து பண்ணியிருக்கான், அவன் திமுககாரன். அதே மாதிரி இந்த பெண்ணு இந்த இந்த சம்பவத்துலையும் வீடியோ எடுத்திருக்கான். வீடியோ எடுத்துக்கிட்டு அந்த கூட வந்தவனை மிரட்டி அனுப்பி மிரட்டி அவனை அடித்து துரத்திட்டு இந்த பெண்ணை வந்து கற்பழிச்சிருக்கான். ஒருத்தன் எப்படி பண்ண முடியும்? ஒருத்தன் எப்படி எவ்வளவு தூரம் கட்சிக்கான கச்சிதமாக செய்ய முடியும்? இவங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, திருப்பி அடிக்கலாம்ல, அடித்து அவனை அவனை வந்து இது பண்ணிடலாம்ல. அப்போ வந்து அவனும் வந்து தானாக வந்து த சாதாரணமாக வந்திருக்க மாட்டான். கண்டிப்பாக ஒன்று போதைப் பொருள், இல்லைன்னா வந்து மது, இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்றை தான் போட்டுட்டு வந்திருக்கணும். அவன் மூஞ்சியை பார்த்தா அந்த அது அப்படி தான் தெரியுது, அந்த வக்கரம் பிடிச்ச முன்னுக்கு மூஞ்சியில். அப்போ வந்து ஏதோ ஒரு இதில் தான் வந்திருக்கணும். அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்டவர் இல்லாமல் இதை செயல்படுத்த முடியாது. அப்போ இவங்க வந்து அதை அது வந்து அந்த பொண்ணு கொடுத்த வாக்குறுதியில் அந்த புகார்லலாம் அது ரெண்டு பேருக்கு ரெண்டு பேர் அதை பலர் அப்படிங்கிற கணக்கில் தான் அது சொல்லுது, அவர்கள் அப்படின்னு தான் அது சொல்லியிருக்கு. ஆனால் இவங்க என்ன உருட்டுறாங்கன்னா அவன் மட்டும்தான், ஒருத்தன் மட்டும்தான் வந்த மாதிரி சுற்றுறாங்க. அப்படின்னா இன்னொருத்தன் கூட வந்தது யாரு? இல்லைன்னா மூணாவதா ஒருத்தனுக்காக வேண்டி இவங்க வந்து அதை ரெடி பண்ணாங்களா என்ன கதைங்கிறது சரியான விசாரணை நடத்தினாதான் மட்டும்தான் வந்து இதில் இதில் உண்மை என்னங்கிறது தெரியும். எப்படியோ அந்த பொண்ணை சீரழிச்சிட்டாங்க, அவ்வளோதான். அந்த மாணவியை இல்லாமல் கற்பழித்து நாசம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அந்த வீடியோ எடுத்ததை நான் வந்து வெளியே விட்டுருன்னு சொல்லிட்டு மிரட்டி எடுத்து அவனை துரத்தி விட்டா, அடித்து துரத்திட்டாங்க, அவ்வளோதான். இந்த பெண்ணை வந்து அதை சொல்லி கெஞ்சிருக்கு, எனக்கு மாதவிடாயின்னு சொல்லியிருக்கு சார்.
இதெல்லாம் ரொம்ப வக்கரத்தைன்னு வச்சேன். அது வந்து அது வாயினால சொல்லியிருக்கு, மாதவிடாயின்னு சொல்லியிருக்கு. மாதவிடாயில தப்பு பண்ண மாட்டாங்கங்கிறது வேற கதை. அது தப்பிக்கிறதுக்காக வேண்டி அந்த வார்த்தையை அது பயன்படுத்திருக்குங்கிறது என்னுடைய புரிதல். அது அப்படி சொன்ன பிறகு அதை வந்து கற்பழிச்சிருக்கேன். அவனுக்கும் வந்து இவ பொய் சொல்கிறா, தப்பிக்கன்னு சொல்கிறான்னு இது புரிஞ்சு. ஏன்னா அது கேபிச்சுவல் அஃபண்டருங்கிறது என்னுடையது. அப்போ அவன் வந்து அதை இப்படி இந்த மாதிரி பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ கடைசியில் அந்த பொண்ணு வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து நிறைய மகளிர் மகள் அந்த மாணவி வந்து நிறைய வந்து இவங்ககிட்ட போய் கமிஷனர் க அருண்கிட்ட போய் நேரடியாக போய் அது கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு, இது எதிர்பார்க்காத திருப்பம். அது கம்ப்ளைண்ட் கொடுக்காம இப்படியே பாதிக்கப்பட்ட பெண்களெல்லாம் போயிட்டே இருந்து இதுக்கு முன்னாடி பல சம்பவங்கள் அங்கே நடந்ததாக சொல்கிறாங்க. அதனால தான் நான் இந்த அளவுக்கு சொல்கிறேன். நேரே அது கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அருண் வந்து என்ன பண்ணார், கமிஷனர் வந்து கோட்டூர்புரம் மகளிர் காவல் நிலையத்துக்கு உத்தரவு போட்டு அங்கே இருக்கக்கூடிய நிலைய அந்த கோட்டூர்புரம் மகளிர் போலீஸ் நிலைய இன்ஸ்பெக்டர் மா பத்மா தேவி தலைமையில் ஒரு போலீஸ் டீம் வந்து உடனே இதை விசாரிக்க ஆரம்பிக்குது. இது சம்மந்தமாக உடனே வந்து இப்போ விசாரித்து உள்ள நுழையும் போது இப்போ வந்து இதில் குணசேகரன் முப்பத்தேழு வயசு உள்ள குணசேகரன்கிற ஒரு தற்குறி ஒரு ரவுடி பைய இதில் இருக்காங்கிறது உறுதியாயிட்டு. இது தெரிஞ்ச உடனே போலீஸுக்கு அது திமுக காரங்கிறது தெரிஞ்சு போச்சு. அவன் திமுகவின் சைதை கிழக்கு, நான் சொன்ன பார்த்தீங்களா, சைதை கிழக்கு பகுதி மாணவர் அணி துணை அமைப்பாளர். இந்த கே ரவுடிகளெல்லாம் கொண்டு மாணவர் அணி அமைப்பாளர் வச்சு இந்த கட்சி எந்த லட்சணத்தில் இருக்குங்கிறதுக்கு இந்த ஒன்றே உதாரணத்துக்கு போதும். மாணவர் அணி தலைவர் யார் தெரியுமா? முத செயலாளர், மாநில அளவில் செயலாளருக்கு பொறுப்பாளர் யார் தெரியுமா? ராஜீவ் காந்திங்கிற பேர்ல இருக்கக்கூடிய ஒரு தற்குறி. அது ஒரு தற்குறி தான். அவர் எந்த காலேஜில் படிக்கிறாரு, இல்லை எந்த பள்ளிக்கூடத்தில் என்ன படிச்சுட்டு இருக்காரு? கேவலமா இல்லையா? மாணவர் அணி, மாணவர் அணின்னு ஏதாவது ஒரு படிக்கிறவன் தானே மாணவரில் இருக்க முடியும். இவன் வந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான்? அண்ணா பல்கலைக்கழக ப பக்கத்தில் வந்து அதாவது பிரியாணி கடை வச்சுருக்கான். கடைன்னா கடையாக கிடையாது, நடைபாதையில் பிரியாணி வச்சு வித்துட்டு இருக்கான். ஆனால் சொந்த கார் வச்சுருக்கான். அது எப்படி கார் வந்துச்சு? இதுதான் எல்லாம் விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் இதில் என்னென்னா, போலீஸுக்காரங்க உடனடியாக அதை நடவடிக்கை எடுக்கணும்னு போகும்போது திமுக காரன் அதில் இன்வால்வ்டு, திமுக காரன் தான் இதில் பண்ணியிருக்காங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ப இதுக்கு முன்னாடி பல சம்பவங்களை அண்ணன் பண்ணியிருக்காரு. இது வேற யாருக்கோ ஏதோ ஒன்று இதில் இன்னொரு சம்பவம் இதில் இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இவன் தானா இவன் மட்டும் செய்திருந்த மாதிரி எனக்கு தெரியலை. இவன் செய்திருக்கான், இவன் வந்து இன்னொருத்தங்களையும் கொண்டு வந்து இவனுக்கோ ஒருத்தன் விருந்து படைச்சிருக்கான்னு நான் நினைக்கிறேன். ஒருத்தனும் ரெண்டு பேரும் போயிருக்கான். அதையெல்லாம் பண்ணி எடுத்து கடைசியில் வந்து எல்லாம் இப்போ கூட இருக்கவனெல்லாம் துரத்தி விட்டு எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் வந்து விருந்து படைச்சிருக்கான். அதில் ஏதோ ஒரு திமுக பிரபலம் வந்து உள்ளே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏதோ ஒன்று இருக்குது, அது இல்லாமல் வந்து இது இருக்கும்னு நான் நினைக்கல. இருக்கா இல்லையாங்கிறத ரெண்டாவது விஷயம் ப பார்த்துக்குவோம். இப்போ என்ன அப்படின்னா, இந்த திமுக காரனை காப்பாற்றுறதுக்கு இவங்க வந்து மர்ம நபர் நபர்கள்னு முத உருட்டி, அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து நாங்கள் தனிப்படை அமைச்சிருக்கோம், அஞ்சு தனிப்படை அமைச்சிருக்கோம்னு சொல்லி இதெல்லாம் பண்ணி எத்துவாளித்தனம் பண்ணி ஏமாற்றி போலீஸ்காரங்களை அந்த மாதிரி நிர்பந்திச்சு அவங்களும் இதெல்லாம் பண்ண ஆரம்பித்து எல்லாம் பண்ணி உருட்டிட்டு இருந்தாங்க. அண்ணாமலைங்கிற சிங்கம் அதுக்கு உள்ளால வந்துச்சு.
அவர் வந்து அந்த விஷயத்தை கையில எடுத்தார். அண்ணாமலை இப்போ தொட்டா மட்டும்தான் அதுக்கு விடிவு அப்படிங்கிறது தான் உறுதி. அதுதான் நடந்துட்டு இருக்கு. குப்பையை கொட்டின விவகாரத்திலையும் பாருங்க, அண்ணாமலை தான் வந்து அதில் தொட்டாரு. அதோட குப்பையை அவனே வந்து வாரிட்டு போடிய அளவுக்கெல்லாம் நிலைமை மாறி போச்சு. இன்னைக்கும் அதே இந்த சம்பவத்துலையும் அதே கதை தான். அண்ணாமலை அதில் உள்ள வந்தார். உள்ள வந்த உடனே அண்ணாமலைக்கு அவருடைய பிறவி இதுன்னாரு ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சர் கே வி செழியன், கோவி செழியன். என்ன லட்சணத்தில் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறார், அண்ணாமலைக்கு வந்து அவருக்கு பிறவி குணம் இதுதான், அப்புறம் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு வந்து வேலை கிடையாது, இப்படியே நீங்கள் தப்பு செய்கிறதெல்லாம் சுட்டி காட்டினா இப்படி இப்படியே உடனே சொல்லிட வேண்டியது, அண்ணாமலையை ஆட்டுக்குட்டின்னு மற்றவங்களை வேற ஏதாவது இழிவுபடுத்தி பேசிட்டு இப்படியே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியது. இவர் உள்ளே இறங்குனது மட்டும் இல்லைங்க, அதை கரெக்டாக எடுத்து இந்த தற்குறி நாதாரி வந்து திமுக காரங்கிறத சொல்லி அவன் செய்த கிழக்கு பகுதி மாவட்ட மாணவரணி ப பகுதி அமைப்பாளருங்கிறதையும் சொல்லி இந்த தகவல்லாம் சொல்லி அந்த நாதாரி வந்து மா சுப்பிரமணியத்துக்கு நெருக்கமானவங்கிறதையும் சொல்லிட்டார். அப்ப திமுக நிர்வாகிங்கிறதையும் பட்டவர்த்தமா சொல்லிட்டாரு, மா சுப்பிரமணியத்துக்கு நெருக்கமானவங்கிறதையும் சொல்லிட்டாரு. அது போக துணை முதலமைச்சர் உதயநிதிக்காருடைய எடுத்த போட்டும் வெளியிட்டு அவருக்கு நெருக்கமா இருக்காங்கிறதையும் எல்லாத்தையும் வெளியே சொல்லி இதெல்லாம் சொன்ன பிறகு அதுக்கு பிறகும் ஒரு தொலைக்காட்சி இதை விவாதத்துக்கு எடுத்துக்கலைங்க. ஒரு தொலைக்காட்சி இதை எடுத்துக்கல, எந்த விவாதமும் நடத்தலை, யா இந்த பத்திரிகையிலையும் பெருசாக இதை கண்டுக்கிட்ட மாதிரி தெரியலை. ஏதோ புது புடிச்ச போல ஒரு செய்தியை மட்டும் போட்டு ஒப்பேத்திட்டு இருக்காங்க. அண்ணாமலை இதை கையில் எடுத்த பிறகு வேறு வழி இல்லாமல் செய்தி போடுறாங்க. இப்போ நேற்றுல இருந்து இப்போ நேற்று முந்தா நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இதை கையில் எடுத்த பிறகு வேறு வழி இல்லாமல் இப்போ செய்தி போடக்கூடிய லட்சணத்தில் இருக்காங்க. இது சம்மந்தமாக அண்ணாமலை வந்து சில பாயிண்ட் ரெண்டு மூணு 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 நாலு பாயிண்டை சொல்லியிருக்காரு. அதாவது வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான வழக்கில் கைதாகியுள்ள ஞானசேகரன் என்ற நபர் ஏற்கனவே இது போன்ற குற்றங்களில் பலமுறை ஈடுபட்டுள் ஈடுபட்டவர் என்பதும் அவர் திமுகவின் சைதை கிழக்கு பகுதி மாணவரணி துணை அமைப்பாளர் என்பதும் தெரிய வந்துள்ளது. எடுத்து போட்டாரா? தமிழகம் முழுவதும் அதான் முக்கியமான பாயிண்ட். இது போன்ற குற்ற வழக்குகளில் இருந்து ஒரு தெளிவான திட்டம் புலப்படுகிறது. அதான் மூணு பாயிண்ட். ஒரு குற்றவாளி திமுகவில் உறுப்பினராவதோடு அந்த பகுதி திமுக நிர்வாகிகளுடன் நெருக்கமாக இருக்கிறார். நிர்வாகிகளுடன் மட்டும் இல்ல, அமைச்சர் பெருமக்கள், அதுக்கு மேல உள்ள துணை முதலமைச்சர் வரைக்கும் நெருக்கமாக அவர் இருக்கார். என்ன தப்பு எடுத்தாலும் சரி, நீங்க வந்து தூத்துக்குடி ஏரியாவில் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அரிசி கடத்தினவன் வந்து யாரு கூட ரொம்ப நெருக்கமா இருக்கான்னா கீதா ஜீவன் அமைச்சர் கூட நெருக்கமாக இருக்கான், கனிமொழி கூட நெருக்கமா இருக்கான். என்ன கணக்கு இது? இதுதான் அங்க நடந்துட்டு இருக்கு. அந்தந்த பகுதி திமுக நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களின் அழுத்தம் காரணமாக அவர் மீதான வழக்குகளை காவல்துறை விசாரிக்காமல் இருப்பதால் மேலும் குற்றங்களை செய்ய அது வழிவகு இடமளிக்கிறது. நான் சொன்னேன்னா இல்லையா, முத ஒரு இதை இவனுடைய தப்பு பண்ணக்கூடிய இது கூடாரம் திமுக கூடாரம். அப்போ எப்படி வந்து அவங்க வந்து விட்டு கொடுப்பாங்க? அந்த அமைச்சர்கள் அந்த மேல்மட்டத்திலிருந்து எல்லாம் போட்டு அழுத்தி அவனை தப்பு பண்றவனை இன்னும் நாள் அதான் சுப்ரீம் கோர்ட் வர போயிருக்காங்கன்னு ஒரு சம்பவத்தை சொன்னானே. ஒரு கற்பழி ஒரு சின்ன சிறுமிக்கு நீதி கிடைக்க கூடாதுங்கிறதுக்காக அதை செய்த அந்த அந்த மனித மிருகத்தை காப்பாத்துறதுக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறாங்கன்னா இவங்க எப்படிப்பட்ட பாலிசி வச்சிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், குற்றம் செய்யக்கூடியவங்க, கற்பழிப்புவாதிகள், இவங்க எல்லாத்தையும் காப்பாற்றணுங்கிறதுல உறுதியா இருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுல வந்து அடுத்ததா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகம் எங்கும் நடைபெறும் குற்றங்களில் குற்றவாளிகள் திமுகவை சேர்ந்தவர்கள் என்றால் ஆளுங்கட்சி நிர்வாகிகள் அழுத்தத்தால் காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது. உண்மைதானே? இது அண்ணாமலை வாயினால அவர் சொல்றாரு. இதுல சம்பந்தப்பட்ட இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழக பத்தொன்பது வயசு மாணவியை வந்து கற்பழிச்ச அந்த ஞானசேகரனுக்கு வந்து பதினைந்து வழக்குகள் ஏற்கனவே இருக்கான். பதினைந்து வழக்குகள் உள்ள ஒருவரை இத்தனை நாட்களாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் விட்டு வைத்ததால் தான் இன்று ஒரு அப்பாவி மாணவிக்கு இந்த கொடூரம் நடைபெற்றிருக்கிறது. இது முழுமையான விசாரிக்க வேண்டியது பொறுப்பு திமுக அரசினுடைய பொறுப்புன்னு சொல்லியிருக்காரு திரு அண்ணாமலை ஐபிஎஸ். ஆனால் வந்து நீங்கள் என்னத்தை சொன்னாலும் சரி, இது சோடங்காதல ஊங்கின சங்கா தான் இருக்கும். எரும மாட்டுக்கு மேலே மழை பெய்த மாதிரி அவங்க. ஏன்னா அவங்களே வந்து அதுதானே அவங்க நோ கொள்கையிலே வச்சிருக்காங்க. எழுதப்படாத கொள்கை திமுகவுக்கு என்ன அப்படின்னா, அவங்களுடைய சித்தாந்தம், அவங்க கொள்கை என்ன அப்படின்னா, கற்பழிப்பு குற்றவாளியை காப்பாற்றணும், கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளியை ப பயங்கரவாதியை காப்பாற்றணும், ராஜீவ்காந்தி கொலையாளியை காப்பாற்றணும். இதுதானே கொள்கை, அதானே வாக்குறுதியாக வச்சிருக்காங்க. இதெல்லாம் வாக்குறுதியாகவே வேற தேர்தல் அறிக்கையில கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ கற்பழிக்கவனெல்லாம் காப்பாற்ற தானே அவங்க செய்வாங்க. குற்றவாளிகளுக்கான அரசாங்கம் தான், கட்சி தானே திமுக, குற்றவாளிகளின் கூடாரம் தானே திமுக. அப்போ அவங்க அதை தானே செய்வாங்க. இதை தான் அவங்க பாருங்க, பதினைந்து வழக்குகள் ஒருத்தன் மேலே இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதே மாதிரி இந்த அயோக்கிய பையன் இதே மாதிரி ஒரு கற்பழிப்பில் ஈடுபட்டிருக்கா அப்படின்னா அவன் வந்து தொடர்ந்து பண்ணுறாங்கிறது தான் அர்த்தம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பண்ணவன் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் யோக்கியனாக இருந்துட்டு புனிதராக இருந்துட்டு பழையபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் வந்து பழையபடி பண்ணான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கான். எந்த மாணவியும் வெளியே சொல்லலை. இது அங்கே விழுந்து வரக்கூடிய தகவல். அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களும் சரி அவங்களும் சொல்லக்கூடிய தகவல் இதுதான். அதாவது தொடர்ந்து இதே மாதிரி அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி தனியாக போய் ஒதுங்குற இந்த ஜோடிகளை வந்து நோட்டம் விட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சி அவங்கள வந்து இப்போ கூட வந்துடக்கூடிய ஆணை வந்து அடித்து நொறுக்கி இது பண்ணிட்டு பெண்களை இப்போ அந்த மாணவியை வந்து இவங்க சிதைச்சிருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க, இருந்திருக்காங்க. இதுதான் அங்கேருந்து சொல்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய தப்பு நடக்கு சென்னை மாநகரத்தில். அண்ணா ப அண்ணா பல்கலைக்கழக வளாக வளாகத்திலேயே இந்த மாதிரி ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. இதுக்கு முன்னாடி அங்கே நடந்த பல விஷயங்களுக்கு வந்து அந்த ப கல்லூரி பல்கலைக்கழக நிர்வாகம் வந்து அது என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? நீ ஏன் அங்கே போனா? ஏங்க இந்த இடத்துல ஒரு தப்பு நடக்குன்னா அதில் ஒரு சிசிடிவி கேமரா வைக்கலாம், அதில் ஒரு வெளிச்சம் வர மாதிரி லைட்டுகள்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம், இல்லை பாதுகாப்பை பலப்படுத்தலாம். இதெல்லாம் பல்கலைக்கழகத்துக்கு வந்து இது கிடையாதா? உரிமை கிடையாதா? இல்லைன்னா அதுகளுடைய அவங்களுடைய பொறுப்பு கிடையாதா? என்ன கேவலமான நிலைமையில போயிட்டு நாடு எப்படி போகுதுங்கிறத பார்த்துருங்க. இதெல்லாம் சொல்லி எடுத்து இவர் அண்ணாமலை இதெல்லாம் கோடிட்டு காட்டி எவ்வளவு காலம்தான் தமிழக ம மக்கள் இந்த இந்த நிலையை பொறுத்து கொள்வார்கள். மக்கள் கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து பொறுத்துக்க மாட்டாங்க, இவங்களை ஏற்றுக்கவும் மாட்டாங்கிறதான் உண்மை. ஆளுங்கட்சியினர் என்றால் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று தமிழகத்தில் சட்டம் ஏதும் உள்ளதா?
ஆளுங்கட்சிக்காரன் என்ன பண்ணாலும் வந்து நீங்கள் என் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எதுவும் சட்டம் வச்சிருக்கா வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து பல கேள்விகளெல்லாம் கேட்டிருக்காரு. இப்போ நான் வந்து கூடுதலாக ரெண்டே ரெண்டு தான். அதாவது ஒரு மா ஆசிரியைக்கு வந்து வகுப்பறையில் பாதுகாப்பு இல்லை, கொலை பண்ணுறாங்க. மாணவிக்கு வந்து கல் அதை கல்லூரி வளாகத்தில் இல்லை பல்கலைக்கழக வளாகத்தில் பாதுகாப்பு இல்லை, கற்பழிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய அநியாயம் பாருங்கள். அதாவது நவம்பர் மாதம், ரொம்ப தூரத்துக்கெல்லாம் போக வேண்டாம், நவம்பர் மாதம் இருபதாம் தேதி வந்து தஞ்சை மாவட்டம் மல்லிப்ப மல்லிப்பட்டினத்தில் வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியை ரமணியை, அரசு மேல்நிலைப்பள்ளியில் வந்து ஆசிரியையாக வேலை பார்த்த ரமணி அப்படிங்கிற இருபத்தி ஆறு வயது இளம் பெண், அவங்க மாணவி, அவங்க ஆசிரியை, அந்த ஆசிரியை பட்டப்பகலை ப அதை வகுப்பறையில் போய் வெட்டி கொன்று விட்டாங்க ஒருத்தன். சரி, அங்கே ஒரு சம்பவம் இதே மாதிரி நடந்துச்சு. இது ஆசிரியைக்கு நடந்த நிகழ்வு. மாணவிகளுக்கு அதாவது உடன்குடி, உடன்குடி எங்கே இருக்குது அப்படின்னு தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிக்கு உள்ளால இருக்குது. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி எம்பி யாரு? கனிமொழி. அங்கே ஒரு அமைச்சர் கீதா ஜீவன் இருக்காங்கல்ல, அது யார்? ஒரு பெண்ணு. கீதா ஜீவன் ஒரு பெண்ணு தானே. இவங்களுடைய ஏரியாவில் ஒரு தப்பு நடக்கு. Udangudi Salma matriculation matriculation higher secondary ஸ்கூலில் செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஐந்து மாணவிகளை பொன்சிங் அப்படிங்கிற விளையாட்டு ஆசிரியர் வந்து தூத்துக்குடி கூட்டிட்டு போயிருக்கா. அதே பக்கத்தில் தான் அது. கூட்டிகிட்டு போய் அடுத்த நாளும் உங்களுக்கு இருக்குது விளையாட்டு இருக்குது, அதனால் அது மண்டல அளவினால விளையாட்டு, அதனால் அடுத்த நாளும் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஐந்து மாணவிகளையும் வந்து அங்கே நைட்டு தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி தங்க வச்சு அவங்களுக்கு வந்து குடி அதாவது குளிர்பானத்தில் வந்து போதை இதை மது மதுவை கலந்து கொடுத்து அவங்க போதையை போதை ஏறின பிறகு அவங்கள கற்பழிச்சிருக்கு. எத்தனை பேர் கற்பழிச்சான்னு எப்படி தெரியும்? எத்த யார் யாரெல்லாம் கற்ப இதில் ஈடுபட்டான்னு எப்படி தெரியும்? முழுமையான விசாரணை நடத்தினா தானே தெரியும். ஆனால் என்ன தெரியுமா பண்ணாங்க? இதில் பாதிக்கப்பட்டது அஞ்சு மாணவிகள், ஐந்து பேரும் வந்து பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க. இவங்களுக்கு வந்து போக்சோ வழக்கில் பதிவு பண்ணணும், ஆனால் அதுவே பண்ணலை. மேஜிஸ்ட்ரேட்டு இவங்களுக்கு ஜாமீன் கொடுத்து விட்டாங்க. இதில் சம்மந்தப்பட்ட ஆள் யார்? முதல்வர், அந்த க அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர்னு சொல்லுவோம்ல, அதாவது பிரின்சிபால். பிரின்சிபால் தான் அவங்க வந்து அந்த மெட்ரிகுலேஷனுங்கிறனால பிரின்சிபாலுங்கிற கேட்டகரியில் வரும். அவங்க வந்து பேர் வந்து சார்லஸ் ஸ்வீட்டி. அப்புறம் வந்து என்னுடைய பள்ளியினுடைய செயலாளர் சையது அகமது. என்ன பண்ணாங்க? ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ண மாதிரி கைது பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் வந்து பொன்சிங் தான் இதை க இதை பண்ண வில்லன். வில்லனை வந்து கோயம்புத்தூருக்கு ஓடி போயிட்டான், அவனை தூக்கிட்டு வந்தாங்க. கடைசியில் எல்லாத்தையும் கொண்டு கொடுத்தாங்க. அவங்க வந்து ஈஸியாக ஜாமீன் கொடுத்து விட்டாங்க. அதுக்கு பிறகு இது அப்படி இப்படி போய் இன்னைக்கு பாருங்க, அது பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கு. என்னுடைய கேள்வி அதில் நான் ஏற்கனவே எழுப்பின கேள்வி என்ன தெரியுமா? அந்த சையதுங்கிறவன் வந்து நேரடியாக கற்பழிச்சானா, இல்லை யார் யாருக்கெல்லாம் அந்த அந்த மாணவிகளை தாரை பங்கு வச்சாங்க அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. கேடுகெட்ட அரசாங்கம் தானே, எல்லாமே செய்து தானே இருக்காங்க. இதுக்கு முறையான விசாரணை நடத்தினா இது மாதிரி அந்த இந்த ஒரு வருஷம் மட்டும்தான் இது நடந்துன்னு எப்படி சொல்றீங்க? இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷங்களாக இது தொடர்ந்து நடக்கிறதுங்கிறத கண்டுபிடிச்சி சரியான தண்டனை கொடுத்தா தானே இதை மாதிரிப்பட்ட அயோக்கியர்களை வந்து களை பிடுங்க முடியும். எப்படி ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
அதே மாதிரி அது அங்கே ஐந்து மாணவிகள் நமக்கு தெரிஞ்ச வெளியே தெரிஞ்ச தகவல், சென்னையில் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி. இதுக்கு இந்த கேஸ்லையும் நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமாக இது, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுல பண்ண அதே அயோக்கியம் தான் திருப்பி இங்கே வந்திருக்கான்னா அதுக்கு இடையில அவன் எத்தனை பெண்களை எத்தனை மாணவிகளை சீரழிச்சிருப்பான். அங்கே அந்த உடன்குடி எங்கே இருக்குன்னு சொன்னேன், கனி தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கு. கனிமொழி எங்கே போனாங்க? பெண்களுக்கு ஏதாவது ஊப்பியில் நடந்துன்னா அந்த அம்மாவுக்கு வந்து தெருவில் வந்து ஆட்டம் போடுறாங்க, ஆடுறாங்களா இல்லையா, கொந்தளிக்கிறாங்களா இல்லையா, காஷ்மீர் ஆஸ்பி ஆசிபாக்காக குரல் கொடுத்தாங்களா இல்லையா? அப்போ தமிழ்நாட்டில் எது நடந்தாலும் கண்டுக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் வந்து பெண்ணிய போ போராளின்னு சொல்லி வெளியே சொல்லுவாங்க. நீங்கள் மக்களும் நம்பணும், நம்பிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்க தமிழர்கள். அடுத்து இன்னொரு கேள்வி, இதில் வந்து மாதர் சங்கம்னு ஒரு கூறுகட்ட சங்கம் உண்டல, அது இருக்கா இல்லையா? கலைச்சி விட்டாங்களோ? இல்லை அப்படியே கொண்டு போய் சீனாவில் கொண்டு போய் எல்லாத்தையும் கொண்டு போய் புதைச்சிட்டாங்களோ? ஒரு பொம்பளை கூட வெளியே வரலைங்க, ஒரு பெண்மணி கூட வெளியே வந்து இந்த விஷயத்தை பேசவே இல்லைங்க. அந்த சல்மா மெட்ரிகுலேஷன் க பிரச்சனையிலையும் வாயே திறக்கலை. ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ப சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழகத்தில் நடந்த எந்த கற்பழிப்பு மா அநீதிகளுக்கும் இவங்க குரல் கொடுத்ததே கிடையாதுங்க. நக்கீரன் கோபால் செத்து போயிட்டார், அந்த ஆளு இருக்கா இருக்காரா செத்து போயிட்டாரா தெரியல எனக்கு. ஹிண்டு என் ராம் இருக்காரா செத்து போயிட்டாரா தெரியல எனக்கு. கொந்தளிப்பு, அதை கொது கொடை கொதிப்பாக இருக்கு நமக்கெல்லாம். இவங்கெல்லாம் சேர்ந்துதாங்க அந்த பொள்ளாச்சி பாலியல் பாலியல்னு சொல்லி ஓஹோன்னு சொன்னாங்க. அது தப்பு தான். அதுக்கு அதுக்கு குரல் கொடுத்தாங்களா வைரமுத்து? அந்த தகர டப்பாவுக்கு பேனை உடஞ்சி போச்சோ, மை தீந்து போச்சா? என்னங்க இது? தப்புன்னா தப்பு தாங்க, அது யார் செய்தாலும் தப்பு தான். இந்த மாதிரி ஒரு நிலைமை வரணுமா வரண்டாமா? வரணும்னா ஒன்றே ஒன்று தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கேடு கெட்ட இந்த தீய சக்தி இந்த ரவுடி கட்சியை ஆட்சியை விட்டு அப்புறப்படுத்தணும். அப்போ தான் கற்பழிப்பு குற்றங்கள் மட்டும் இல்லை, சாராயமும் அப்போ தான் ஒழியும். அதே மாதிரி மது போ மதுபானம், அது போதை, இதெல்லாம் கஞ்சாலாம் நான் குடியிருக்க வீட்டுக்கு அடுத்த தெருவிலே வந்துட்டுங்க. ஸ்ரீதேவி குப்பத்தில் பல முறை போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போய் பழையபடியும் பழையபடியும் விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னு எனக்கு தெரியலங்க. எவ்வளவு மோசமான நிலைமையில் சென்னை மாநகருக்குள்ளே தான் நான் சொல்கிறேன், எவ்வளவு மோசமான கேவலமான நிலைமையில போயிட்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் மாறணும்னா திருந்து நம்ம திருந்தணும். குறிப்பாக இந்துக்கள் திருந்தணும். பழையபடியும் பழையபடியும் நான் அதை தான் சொல்லுவேன். ஏன்னா கிறிஸ்தவங்களும் முஸ்லீம்களும் சர்ச்சிலையும் மசூதியிலையும் சொல்கிறத கேட்டு திமுக தான் ஓட்டு போடுவேன்னு நிற்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க அவங்கள? அதில் உள்ள நல்லவங்களும் திருந்தணும். இந்த நான் மக்கள் நல்லா இருக்கணும். உங்களுடைய சந்ததிக்கும் இதாங்க நிலவரம். கன்னியாகுமரி மாவட்டத்தை இருந்து பெண் இது, மாணவி இது, அது வந்து அங்கே பா பாதிக்கிட்ட கிறிஸ்தவங்க தான் இருக்காங்க. அந்த பெண்ணு கிறிஸ்தவங்களாக கூட இருக்கலாமே, அது யாருன்னு நமக்கு தெரியாது, அதை விடுங்க. ஆனால் உங்களுடைய பெண்களும் பா வீட்டு பெண்களும் வந்து பாதுகாப்பாக வாழணும்னு நினைச்சிங்கன்னா திருந்துங்க. நீங்கள் எல்லா மக்களும் திருந்தணும். இந்த மாதிரி ரவுடி கட்சியை தொடர்ந்து இது மாதிரி ரவுடிகளை மட்டுமே காப்பாற்றிட்டு வர அது பாருங்க. அது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுல இது சிபிஐ விசாரணை வேண்டாம். சி கோர்ட்டு உத்தரவு போடுது, சுப்ரீம் கோர்ட்டு போறா போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் சிபிஐ விசாரணை வேண்டான்னு போயிருந்தாங்க. ஏன்? கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் காய்ச்சிறது திமுக காரன். அதான் விஷயம். திமுக மாவட்ட செயலாளர்கள், நீ இந்த பகுதியில் காய், நான் இந்த பகுதியில் காய், ரெண்டு பேரும் திமுக எம்எல்ஏக்கள். உதயம் வசந்தம் கார்த்திகேயன், அப்புறம் உதயசூரியன் எம்எல்ஏ. அதாவது உதயசூரியன் அவங்க தாத்தா பூட்டம் காலத்துலேருந்து கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருக்காராம். எவ்வளவு அசி இவங்களெல்லாம் போய் கட்சியில வச்சு இவங்களெல்லாம் கொண்டு போய் கொண்டாடுனீங்கன்னா மக்கள் திண்டாடத்தானே செய்யணும். நம்ம நாம இவங்ககிட்ட சண்டை போக முடியுமா? இவங்ககிட்ட போய் அடித்தடிக்கு போக முடியுமா? வெட்டு குத்தடி போக முடியுமா? ஓட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை கரெக்டாக நம்ம போட்டால் போதும். இவங்களை காலி பண்ணணும்னா இப்போ இருக்கிறது ஒரே ஆளு அண்ணாமலை மட்டும்தான். அண்ணாமலையுடைய கரத்தை வலுப்படுத்தணும், அவர் முதலமைச்சர் ஆக்கணும். ஆக்கணும்னா தமிழ்நாடு சுடுகாடாக போயிடும். நன்றி, வணக்கம்.